குருபியோ நமக. காஸ்மிக் கனெக்ஷன் ஜெயலட்சுமி ஸ்ரீராம். இன்னைக்கு வந்து சூரிய கிரகம் மற்ற கிரகங்களுடன் இணையும் பொழுது எந்த விதமான பலாபலன்களை கொடுக்கும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அரச கிரகம், ராஜ கிரகம் என்று சொல்லப்படுகின்ற இந்த சூரியன் ஆத்மகாரகன். அரசியல், செல்வாக்கு, அதிகாரம், ஆத்மா போன்ற விஷயங்களுடைய காரகத்துவங்களை உடையவன் இந்த சூரியன். இந்த சூரியனுடன் மற்ற எந்த கிரகங்கள் சேர்ந்தாலும் ஒளி மங்கித்தான் தெரியும். என்றாலும் எத்தனை பாகைக்குள் மற்ற கிரகங்களின் சேர்க்கை இருக்கிறது என்பதை பொறுத்துதான் மற்ற கிரகங்கள் அஸ்தங்கதம் அடைந்து விட்டதா இல்லையா, அல்லது அவற்றிற்கு பரிபூரண பிரகாசிக்கும் ஒரு திறமை இருக்கின்றதா என்பதை பற்றி நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் இப்படிப்பட்ட பெரிய ஒரு அதிகாரத்தை உடைய ஒரு கௌரவ ராஜகிரகமான இந்த சூரியனுடன் ராகு கேது சேரும் பொழுது இந்த சூரியன் ஒன்றுமில்லாமல் ஆகிவிடுவான். இந்த சூரியனையே ஒளி மங்கி ஒளியற்றவனாக்கி ஒன்றும் இல்லாதவன் ஆக்கக்கூடிய அந்த பவர் ராகு கேது என்ற இரண்டு கிரகங்களுக்கும் இருக்கிறது. மொத்தமே நவகிரகங்கள் ஒன்பது அப்படின்னு நமக்கு தெரியும். இந்த ஒன்பது கிரகங்களுமே தன்னுடைய சொந்த வீட்டிலோ, உச்ச வீட்டிலோ, ஆட்சி வீட்டிலோ, சுவர் வீட்டிலோ, பாபர் வீட்டிலோ, சமர் வீட்டிலோ அமர்ந்திருந்தால் அந்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலன்கள் ஒரு மாதிரியாக இருக்கும். இதே கிரகங்கள் வேறு சில கிரகங்களுடன் சேர்ந்து கூட்டாக ஒரு வீட்டிலே இருந்தால் அந்த ஜாதகருடைய பலன்கள் வேறு வேறு விதமாக மாறுபடும். அந்த கூட்டாக இருக்கும் பொழுது எந்தெந்த கிரகம் யாருடன் சேர்கிறது என்பதை பொறுத்தும், எத்தனை பாகையிலே அது அஸ்தங்கதம் அடைகிறது என்பதை பொறுத்தும் இந்த பலன்கள் மாறுபட்டு கொண்டே இருக்கும். அந்த வரிசையிலே நாம் இனி ஒவ்வொரு கிரகமாக சூரியனுடன் சேரும் பொழுது என்ன நடக்கும் என்பதை பற்றி பார்த்துக் கொள்ளலாம். இங்கு வந்து சூரிய பகவானை மெயின் கிரகமாக வைத்துக் கொள்வோம். இந்த சூரியனுடன் சேர்ந்து மற்ற கிரகங்கள் இணையும் பொழுது நமக்கு எந்த விதமான பலாபலன்களை கொடுக்கிறது என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். சூரியனுடன் சுக்கிரன் என்ற கிரகம் இணையும் பொழுது எந்த விதமான பலாபலன்களை கொடுப்பார் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், சுக்கிரனை பொறுத்தவரை அவன் வந்து ஒரு சுகமான கிரகம். சொத்து, சேர்க்கை, திருமணம், காதல், சுகபோக வாழ்க்கை, காமம் போன்ற பல விஷயங்களுக்கு அதிபதியாக இருக்கின்றான் இந்த சுக்கிரன். ஒரு ஜாதகரை நல்ல விதமாக நல்ல பொருட்செல்வத்துடன் வாழ வைக்கக்கூடியவன் இந்த சுக்கிர பகவான். ஆனால் இவன் சூரியனுடன் சேர்ந்தால், அதுவும் அஸ்தங்கதம் அடைந்து விட்டால், இந்த எல்லா விதமான சுகபோகங்களையும் இவர்கள் இழந்து வாழக்கூடிய ஒரு நிலைமை இந்த ஜாதகருக்கு ஏற்படும். நல்லபடியாக கல்யாணம் நடக்காது. கல்யாணம் நடந்தால் மனைவி கணவனுடன் தகராறுல இருப்பார்கள், உறவு சுமூகமாக இருக்காது, நல்ல தாம்பத்தியம் இருக்காது, காதலித்தவர்கள் பிரிந்து போவார்கள் அல்லது கல்யாணம் செய்து கொள்ள முடியாமல் தவிப்பார்கள் போன்ற பல பிரச்சனைகளை இந்த இணைவு கொடுக்கும். தவிர அவர்களுடைய சொத்துக்கள் எல்லாவற்றையுமே இந்த சூரியனுடைய இணைவு முழுங்கி ஏப்பம் விட்டுவிடும். அவர்களுக்கு எந்த விதமான ஒரு பண பலமோ பொருள் பலமோ இல்லாத நிலைமையிலே கொண்டு விட்டுவிடும் இந்த இரண்டு கிரகங்களும் இணையும் பொழுது. சுகம், சௌகரியம், பணம், அந்தஸ்து போன்ற எல்லா காரகத்துவங்களும் இதனால் முடக்கப்பட்டு இந்த ஜாதகர் மிக மிக சிரமப்படுவார். குருவினுடைய பார்வை கிடைத்தால் மட்டும்தான் இந்த ஜாதகருக்கு இதிலிருந்து ஒரு மீட்சி ஏற்பட்டு இவர்கள் நல்ல முறையிலே வாழ முடியும். கூடிய விரைவிலே நாம் மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.